ஜும்ஆவுடைய நாளாக இருக்கிறது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகளை ஓத வேண்டும். ஸலவாத்துகள் தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது, பார்த்து மனனம் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஜும்ஆவிலும் அதிக அதிகமாக இந்த ஸலவாத்துகளை ஓத வேண்டும். குறிப்பாக இந்த ஸலவாத்துகளை நம்ம தொழுகையில அத்தஹியாத் ஓதியதற்கு பிறகு ஓத வேண்டிய ஸலவாத்தும் கூட. எனவே மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளில் அதிக அதிகமாக இபாதத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அதிக அதிகமாக துஆக்கள் செய்து அல்லாஹ்விடத்திலேயே கேட்டு பெறக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை நசீபாக்கி அருள்வானாக. எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள்வானாக.